வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதிதாக மாந்திரிகம் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு தெய்வத்தை வந்து வசியப்படுத்தி வச்சுருந்தா தான் நம்மளால் எந்த மாந்திரிக காரியங்களும் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆனால் அதே போல் வந்து தெய்வத்தை வச்சு பண்ணக்கூடியவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சில சந்தேகங்கள் வந்து வரும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து என் தெய்வத்தை வச்சு நான் மாந்திரிக காரியங்கள் வந்து பண்ணுறேன், ஒரு சில காரியங்கள் வந்து பலிக்குது, ஒரு சில காரியங்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து பலிச்சது இப்போ போக நாளடைவில் வந்து போக போக வந்து பலிக்க மாட்டேங்குது அப்படின்றவங்களும் நிறைய பேர்களுக்கு வந்து சந்தேகம் இருக்கும். அதே போல் வந்து குறி பார்க்கக்கூடிய நபர்களும் வந்து எனக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து நல்லா வந்து குறி பார்த்துக்கிட்டு இருந்தேன், நல்லா வந்து நான் சொன்னது வந்து பலிக்கும். ஆனால் இப்போ வந்து நாளடைவில் வந்து நான் சொல்லக்கூடியது வந்து பலிக்க மாட்டேங்குது, என் தெய்வத்தை வந்து யாரோ வந்து கட்டிட்டாங்க அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இது போல் வந்து தெய்வத்தை கட்டக்கூடியது வந்து உண்மைதான். ஆனால் வந்து எல்லாத்தையும் வந்து கட்ட மாட்டாங்க. ஏன்னா ஒரு சில தெய்வங்கள் வந்து அவங்களோட ஜாதக அமைப்புப்படி விலகி இருக்கும். இப்போ என்னையவே எடுத்துக்கங்க, எனக்கே வந்து தெய்வம் ஒரு சில நேரம் வந்து இருக்குது அப்படின்னாலும் என்னோட ஜாதக அமைப்பில் வந்து தெய்வம் வந்து விலகி இருக்கணும் அப்படின்றது ஒரு நேரம் வந்துச்சு அப்படின்னா என்னோட தெய்வமாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த நாளில் வர வரையும் கொஞ்சம் விலகி தான் இருக்கும். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என் தெய்வத்தை வச்சு எது மாந்திரிக காரியங்கள் பண்ணினேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேலை செய்யாது. அதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சுலபமான ஒரு வழி தான். இப்போ வந்து நீங்கள் உங்கள் தெய்வம் வந்து உங்களை அண்டி இருக்குது அப்படின்னா உங்களுக்கே வந்து பூஜை பண்ணணும் இது போல் வந்து ஒரு சிந்தனைகள் வந்து வரும். இது போல் கொஞ்சம் விலகி இருந்தது அப்படின்னா அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த தெய்வ சிந்தனையே வந்து வராது. ஏதோ ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு சிந்தனைகள் வந்து வராது. தெய்வத்துக்கு வந்து பூஜை பண்ணணும் அப்படின்ற ஒரு சிந்தனைகள் வந்து எதுவுமே வந்து வராது. இதை வச்சு நீங்கள் வந்து தெய்வம் வந்து விலகி இருக்குதா இது போல் வந்து அறிகுறிகளை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் எல்லா நேரத்துலையும் வந்து விலகி இருக்காது, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து விலகி இருக்கும். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேர காலங்கள் முடிஞ்சது அப்படின்னா திரும்ப வந்து அந்த தெய்வமானது வந்து சேர்ந்துடும். அதே போல் வந்து அந்த நேரத்துலேயும் வந்து எப்படி மாந்திரிக காரியங்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தெய்வத்தை வச்சு பண்ணக்கூடிய நேரத்தில் வந்து இது போல் பிரச்சனைகள் வந்து வரத்தான் செய்யும். அதே போல் வந்து நீங்கள் வந்து ஒரு மாந்திரிகத்தை ஒரு தொழிலாக வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அப்போது இது போல் பிரச்சனைகள்லாம் வந்து வராது. இதை இதற்காக பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ பலம் முக்கியம் இல்லையா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியம்தான். ஆனால் வந்து ஏதாவது ஒரு குலதெய்வத்தை வச்சு இது பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு முக்கியம். ஆனால் வந்து நான் மாந்திரிக காரியங்கள் பண்ணணும், மாந்திரிகத்தை வந்து ஒரு தொழிலாக எடுத்து பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது போல் வந்து தெய்வத்தை வந்து வசியப்படுத்தி தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. வசியப்படுத்தாமலே அந்த தெய்வத்தை நமக்கு சித்தி பண்ணாமலே நம்ம தாராளமாக வந்து எந்த விதமான மாந்திரிக காரியங்களும் பண்ணலாம். அதற்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு சில மந்திரங்களே வந்து சித்தி பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ தெய்வத்தை வசியப்படுத்தி வச்சுக்கிறதுக்கு பதிலாக இப்போ ஒரு ஏவல் வேலைக்கு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு காட்டேரியோ இல்லை ஒரு சுடலை மாடனோ அப்படியே ஒரு ம ஒரு சில மந்திரங்களை வந்து சித்தி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை ஒரு வசிய வேலை பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சில மோகினி மந்திரங்களை வந்து சித்தி பண்ணி வச்சுக்கலாம். நான் சொல்கிறது வந்து மந்திரங்களை சித்தி பண்ணி வச்சுக்கிட்டாவே போதும், தெய்வங்களை வந்து வசியப்படுத்தி வைக்க வேண்டியது அவசியம் வந்து கிடையாது. அதே போல் வந்து இப்போ தெய்வம் வேணாலும் ஒரு சில நேரங்களில் வந்து கட்ட முடியும். ஆனால் இது போல் வந்து மந்திரங்களை மட்டும் வெறுமன மந்திரங்களை மட்டும் சித்தி பண்ணி வெறுமன மாந்திரீகத்தை வந்து ஒரு தொழிலாக எடுத்து பண்ணக்கூடிய நபர்களை வந்து அவ்வளோ எளிதில் வந்து கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்படுத்த முடியாதுன்னு இல்லை, அவங்கள வந்து கட்ட முடியாது. இப்போ ஒரு தெய்வம்னா அதுக்கு ஒரு உருவம் இருக்கும், இது போல் வந்து கட்டிடலாம். இதுங்களுக்கு வந்து எப்படி கட்ட முடியாது, தொழிலாக வந்து பண்ணக்கூடிய நபர்களை வந்து கட்ட முடியாது. உங்களுக்கு வந்து புரியும்படியாக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து நல்லா வந்து படிச்சிருக்கிறீங்க அப்படின்னா அது என்ன பண்ணினாலும் சரி அதை வந்து கட்டுப்படுத்த முடியாது. அதே போல் தான் வச்சுக்கோங்க. அதுபோல் வந்து தெய்வங்களை வச்சு ஒரு சில காரியங்கள் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து ஒரு சில காரியங்கள் பண்ண முடியாத காரியங்களை கூட அதில் வந்து பண்ணிக்கலாம். எது போலன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு ஆபத்து வரப்போகுது, இல்லை ஏதாவது ஒரு நல்லது கெட்டது இது போல் இருக்குது அப்படின்னா தெய்வம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா முன்கூட்டியே வந்து கனவு ரீதியாக வந்து சொல்லும். ஆனால் இதில் வந்து அது போல் வந்து எந்த ஒரு இது மாற்றங்களோ ஒரு அறிகுறியோ எதுவும் வந்து தெரியாது. உங்களுக்கு எதுவும் ஆபத்து வரப்போகுது இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைகள் அப்படின்ற பட்சத்தில் வந்து தெய்வமானது வந்து முன்கூட்டியே வந்து கனவு ரீதியாக வந்து தெரிவிக்கும். ஆனால் இதில் வந்து அது போல் வந்து தெரிவிக்காது. அது போல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மந்திரத்தை ஒரு வசியத்துக்கு ஏதோ ஒரு மந்திரத்தை வந்து சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஏதோ ஒரு மந்திரத்தை வந்து சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை அடுத்த பிரயோகம் பண்ணும்போது வந்து ஒரு தடவை வந்து வேலை செய்யும், அடுத்த தடவை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வேலை செய்யும். நீங்கள் அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதே மந்திரத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு முறையோ இல்லை ஒரு ஆயிரத்தி எட்டு முறையோ வந்து சொல்லி வந்து அந்த மாந்திரிக சக்தியை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சுக்கணும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு இப்போ ஒரு ஃபோனே வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணி யூஸ் பண்ண சார்ஜர் வந்து குறையுதில்ல, அதே போல் தான் வந்து நீங்கள் வந்து வச்சிருக்கக்கூடிய ஒரு தெய்வ பலமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நீங்கள் எந்த மந்திரத்தை வந்து சித்தி பண்ணி வச்சுருந்தாலும் சரி, இப்போ வந்து மந்திரத்தை வந்து ஒரு முறை நீங்கள் சித்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா அது கடைசி வரையும் நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்காமல் வந்து வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வேலை செய்யாது. இப்போ வந்து நீங்கள் சித்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே வந்து வேலை செய்யும். அதற்கடுத்து நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்னா ஒரு நூற்றி எட்டு முறையோ இல்லை ஒரு ஆயிரத்தி எட்டு முறையோ வந்து இப்போ ஒரு இந்த ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா அது இன்றைக்கே வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து அந்த மந்திரத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு முறையோ ஒரு ஆயிரத்தி எட்டு முறையோ முதல் முதல்ல வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு முறை வந்து சொல்லுங்கள். அதுக்கடுத்து நாளாக நாளாக வந்து ஒரு நூற்றி எட்டு முறை வந்து சொன்னாவே போதும். சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு மறுபடியும் அதே மந்திரத்தை திரும்ப வந்து உச்சரித்து பண்ணினீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பலன் வந்து தரும். அதே போல் வந்து நீங்கள் வந்து ஒரு உக்ர தெய்வத்தை வந்து ஒரு மந்திரத்தை வந்து சித்தி பண்ணுறீங்க அப்படின்னா அதே போல் வந்து உக்ர தெய்வங்களை மந்திரங்களாக வந்து சித்தி பண்ண பாருங்கள். மறுபடியும் வேறு இப்போ ஒரு காட்டேரியை வந்து சித்தி பண்ணி வச்சுட்டு மறுபடியும் மோகினிக்கு இது பண்ணீங்க அப்படின்னா அது அந்த அளவுக்கு வந்து சித்தி ஆகாது, அந்த அளவுக்கு வந்து பலன் தராது. அது போல் வந்து பண்ணிக்கோங்க. நான் வந்து சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாந்திரிகத்தை வந்து ஒரு தொழிலாக எடுத்து பண்ணக்கூடிய நபர்களுக்கு வந்து நான் இதை வந்து சொல்கிறேன். ஏன்னா தெய்வங்களை வச்சும் பண்ணலாம். தெய்வங்கள் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரங்களில் வந்து ஏதாவது ஒரு தீட்டு பட்டுருச்சு, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு தீட்டை வந்து ஆயிருச்சு, இல்லை அப்படின்னா உங்கள் தெய்வத்தை வந்து யாராவது ஒருத்தன் வந்து கட்டிட்டான், இல்லை அப்படின்னா இது போல் வந்து ஜாதக ரீதியாக வந்து கொஞ்சம் விலகி நிற்கிது அப்படின்ற பட்சத்தில் வந்து அந்த நேரத்தில் வந்து நீங்கள் பண்ணுனா வந்து வேலை செய்யாது. நீங்கள் பூஜையெல்லாம் சரியாக வந்து பண்ணிடுவீங்க, அது போல் வந்து வேலை செய்யாது. ஏன்னா அதை வந்து உங்கள் தெய்வம் வந்து பண்ணி கொடுக்குது. நான் சொன்ன முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து அர்த்தம். அதுபோல் வந்து நீங்கள் முதல் முதல் முதலாக மாந்திரீக காரியங்கள் இது போல் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கு பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் வந்து உங்களை கொஞ்சம் தகுதிப்படுத்திக்கணும். எடுத்ததுமே வந்து சொல்கிறேன், மாந்திரீக காரியத்துக்குள்ளே வந்து எதுவும் வந்து நுழைஞ்சு எதுவும் வந்து பண்ணக்கூடாது. கொஞ்சம் உங்களை வந்து தகுதிப்படுத்திங்க. எந்த ஒரு பெரிய காரியங்களும் வந்து பண்ணக்கூடாது. முதல்ல வந்து ஒரு சிறு சிறு காரியங்கள் வந்து பண்ணுங்கள். அதுலேயே உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். வந்து உடம்பு சரியில்லை அவங்களுக்கு வந்து விபூதி கொடுக்கறது, இது போல் வந்து சிறு சிறு காரியங்கள் வந்து பண்ணுங்கள். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய காரியங்கள் வந்து பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா முதல்ல வந்து நீங்கள் உங்களை வந்து தகுதிப்படுத்திக்கணும். ஏன்னா இப்போ எடுத்த உடனே ஒரு பெரிய காரியங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு உங்களோட எதிரிக்கே வந்து ஒரு ஏவலை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல வந்து என்ன ஆகும் அப்படின்னா அவனோட தெய்வம் வந்து உங்களை வந்து தடுக்க பார்க்கும். தடுக்க பார்க்கும்னு க அது வந்து கம்மி. முதல்ல வந்து ஏதாவது உங்களை வந்து ஒரு கோளாறு பண்ணும், இல்லைன்னா உங்களை வந்து அந்த இடத்துல வந்து அடிக்கக்கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு அடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஒரு உக்ர தெய்வங்களாக இருந்துக்கிட்டு அப்படின்னா உங்களை மாந்திரிகை பண்ணக்கூடிய இடத்துலயே வந்து ஓரளவுக்கு அடிக்க வந்து வாய்ப்பு இருக்குது. இதற்கு வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அனுபவப்பட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கே வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். இது போல் பண்ணணும் அப்படின்னா சரியாக வந்து கட்டிடலாம், இல்லை அந்த எதிரிக்கு வந்து இது போல் வந்து தொந்தரவுகள் வந்து கொடுக்கலாம் அப்படின்றது வந்து உங்களுக்கே வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒரு வசிய வேலையிலையோ இது போல் ஒரு சில காரியங்கள்லேயோ வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து வராது. கொஞ்சம் பெரிய பெரிய காரியங்கள் பண்ணும்போது அது போல் பிரச்சனைகள் தான் வந்து வர ஆரம்பிக்கும். அதே போல் மந்திரங்களுக்கு பதிலாகவும் வந்து மை முறைகளையும் இது போல் ஒரு சில மாந்திரிக காரியங்களையும் வந்து பண்ண முடியும். அதே போல் வந்து எந்திரங்கள் மூலியமாகவும் இது போல் ஒரு சில மாந்திரிக காரியம், ஒரு சில மாந்திரிக காரியங்கள் மட்டும் இல்லை, எல்லா மாந்திரிக காரியங்களும் வந்து பண்ண முடியும். இப்போ ஒரு ஸ்தம்பன வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மோகன வேலை, இல்லை ஒரு வசிய வேலை, இல்லை அப்படின்னா ஒரு ஏவல் பிரயோகம், இது போல எல்லா விஷயத்தையுமே சரி, நீங்கள் வந்து ஒரு தெய்வத்தை உபாசனை பண்ணி தான் இந்த இது போல் மாந்திரிக காரியங்கள் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு மை முறைகளையும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஒரு மந்திர ரீதியாகவும் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு எந்திர ரீதியாகவும் வந்து பண்ணலாம். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நான் வந்து ஃபோன் வந்து அந்தளவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்க மாட்டேன். ஃபோன் பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்க மாட்டேன். அப்படி யாருக்கும் எதுவும் பேசணும் அது போல் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் எப்போ பார்க்குறேனோ வந்து உங்களுக்கு அப்போ வந்து ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.